அதன் மூலமாக காதல் வாழ்க்கையில சில பிரச்சனைகள் தீர்ந்தாலும் புதுசாக சில பிரச்சனைகள் முளைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதை தவிர்த்து விடுவதுதான் நல்லது நண்பர்களே. மிகப்பெரிய ஐடியாக்கள், சிறந்த ஐடியாக்கள் உங்களுக்கு கிடைக்கலாம். ஆனால் அதில் இருக்கக்கூடிய உண்மைத்தன்மைகளை நீங்கள் ஆராய்ந்து. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. இந்த வாரம் மே மாதம் 5ஆம் தேதியிலிருந்து 11ஆம் தேதி வரையிலான ஒரு வார ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை மறக்காம ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருக்கிறீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. நமது ராசிக்கு துலாம் ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான இந்த வார ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளார போகலாம். இந்த வாரத்தை பார்க்கும் பொழுது மூன்று விதமான கிரக மாற்றங்கள் இருக்குங்க. மூன்றுமே சந்திர பகவானுடைய பெயர்ச்சி தான் இருக்கிறது. அதாவது மே 6ஆம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு, சித்திரை 23ஆம் தேதி அன்னைக்கு சந்திர பகவான் துலாமிலிருந்து விருட்சத்திற்கு நகர்கிறாருங்க. மீண்டும் விருட்சத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் தனுசிற்கு 9 மே 2023 அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நகர்றாருங்க. அதன் பிறகு மூன்றாவது மாற்றமாக 11 மே 2023 அன்னைக்கு மீண்டும் தனுசுல இருக்கக்கூடிய சந்திர பகவான் மகரத்திற்கு நகர்கிறாருங்க. ஸோ இந்த மாதிரியான மூன்று விதமான மாற்றங்கள் மட்டும்தான் இந்த வாரத்தில் இருக்கு. இந்த மாதிரி மாற்றங்கள் மூலமாக இந்த வாரம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு மிக மிக சூப்பராக நெருக்கமான சில நண்பர்கள் அல்லது பெரிய மனிதர்களின் உதவியுடன் புதிய ஐடியாக்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய, அதன் மூலமாக பெரிய திட்டங்களை தீட்டக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக இருக்குங்க. சில பெரிய மனிதர்கள் எதிர்பாராத வகையில் உங்களுக்கு தேவையான உதவிகளை செய்து கொடுப்பாரு. ஆனாலும் நீங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆலோசனைகளை முழுமையாக நம்பாமல் எல்லா விதையிலும் ஆலோசித்து தான் நீங்கள் முடிவெடுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. ஏன்னா சில நண்பர்கள் மூலமாக சில இடைஞ்சல்களும் வரலாம், சில நண்பர்களுடைய ஐடியாக்கள் மூலமாக சில பிரச்சனைகளும் வரலாங்க. ஸோ மிகப்பெரிய ஐடியாக்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதில் இருக்கக்கூடிய உண்மைத்தன்மைகளை ஆராய்ந்து, சாத்தியக்கூறுகளை ஆராய்ந்து அதன் பிறகு நீங்கள் உங்களுக்கான முடிவுகளை எடுப்பது நல்லது நண்பர்களே. இந்த வாரம் உங்களுக்கு பண வரவுகள் சிறப்பாகவே இருக்குங்க. ஆனால் கொஞ்சம் லேட்டாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் காலதாமதமாக வருங்க. இன்றைய தினம் பண வரவுகளை எப்படி அதிகப்படுத்தலாம் அப்படின்ற மாதிரியான சிந்தனைகள் உங்கள் மனசுல இருந்துகிட்டே இருக்கும். வித்தியாசமான சில சிந்தனைகள் மனதில் உதயமாகக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்குங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் பேச்சுல ரொம்ப கவனமா இருக்கணுங்க. மற்றவங்களை காயப்படுத்தும்படி நீங்கள் பேசாமல் இருப்பது நல்லது நண்பர்களே. வளர்ச்சியை நோக்கி ஒரு ஸ்டெப் முன்னேறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு யோகம் இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. வெளியூர் பயணங்கள் மூலமாக உங்களுக்கு அதிகமான நன்மைகள் காத்திருக்குங்க. இன்றைய தினம் வெளியில தங்கி வேலை பார்க்குறவங்க சொந்த ஊருக்கு போயிட்டு வரலாமா அப்படின்ற மாதிரியான ஒரு சிந்தனைகள் அதிகரித்து காணப்படக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையும். அந்த மாதிரியான சிந்தனைகள் ஆக்கப்பூர்வமாக நீங்கள் மனதிற்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் அதை நிறைவேற்றுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குங்க. சொந்த ஊருக்கு போயிட்டு வருவீங்க.
நண்பர்களுடைய உதவிகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. உங்களுடைய பலம் என்ன பலவீனம் என்னன்னு புரிந்து செயல்படுவீங்க. இளைய சகோதரர்கள் யாராவது இருக்காங்க அப்படின்னா அவங்க வழியாக உங்களுக்கு பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கான நல்ல ஒரு சூழ்நிலை ஏற்படும். மனத்தெளிவு நிறைந்த வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையுதுங்க. சுயதொழில் புரியக்கூடிய அன்பர்களுக்கு இன்றைய தினம் பழைய கஸ்டமர் மூலமாக புதிய கஸ்டமர்கள் அறிமுகமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மேலும் பழைய கஸ்டமர் மூலமாக பிசினஸை நல்ல வகையில் முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் இப்பொழுது உங்களுக்கு இருக்குங்க. அதன் மூலமாக தன லாபங்களும் உங்களுக்கு அதிகரிக்குங்க. இப்பொழுது கூட்டு வியாபாரம் செய்யறவங்களுக்கு வருமானங்கள் பெருகக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. புதிய தொழில்நுட்பங்கள், புதிய மிஷினரிஸை வாங்கணுமோ அப்படின்ட்டு உங்க பார்ட்னர் கூட கன்சல்ட் பண்ணக்கூடிய ஒரு யோகம் இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. இப்பொழுது ஷேர் மார்க்கெட்ல உங்களுக்கு எதிர்பார்த்த நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. கலைஞர்கள் புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு நிறைய கிடைத்தாலும் எதிர்பார்த்தபடி வருமானங்கள் எல்லாமே போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் கடன் சுமைகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுடைய பிசினஸ் வந்து சிறந்த வகையில் முன்னேறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாரமாக இந்த வாரம் அமைகிறது. அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய வேலைப்பளு கொஞ்சம் கூடுங்க. ஏன்னா லீவில் போன சில சக ஊழியர்களுடைய வேலைகளையும் நீங்கள் சேர்த்து பார்க்க வேண்டிய சூழல் ஏற்படலாம். ஆனாலும் வருமானங்களுக்கு குறைவு இருக்காதுங்க. அலுவலக பணிகள் மிகச்சிறப்பாகவே அமையுங்க. இப்பொழுது ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக வேண்டும் நண்பர்களே. ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட்டால் அதற்கு தகுந்த மருத்துவ ஆலோசனைகளை பெற்றுக்கொண்டு செயல்படுவது நல்லது. மனசுல தைரியம், உற்சாகம் எல்லாம் பெருகக்கூடிய ஒரு யோகம் இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. உங்களுக்கு எதிரான வம்பு வழக்குகள்ல பஞ்சாயத்துக்குள்ள உங்களுக்கு சாதகமான தீர்வுகள் கிடைக்கும். நண்பர்களே, நமது Thulam today rasi palan சேனலை இதுவரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருக்கிறீங்கன்னா உங்களுக்கான பெனிஃபிட்ஸை நீங்கள் பெறுவதற்காகவும் எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜ் கொடுப்பதற்காகவும் இப்பொழுதே நமது Thulam today rasi palan சேனலோட சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு இணைந்திருங்கள் நண்பர்களே. அதன் மூலமாக நம்ம ரெண்டு பேத்துக்குமே பெனிஃபிட் இருக்கு. வீடு, மனை, நிலம், தோட்டம் போன்ற அசைய சொத்துக்களை வாங்குவதற்கு ரொம்ப ஆர்வம் நிறைந்து காணப்படக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையுதுங்க. குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் குடும்பத்திற்கு தேவையான சில விலையுயர்ந்த காஸ்ட்லியான திங்ஸை வாங்கி நீங்களும் உங்கள் குடும்ப உறுப்பினர்களும் சந்தோஷப்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்குங்க. சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் உங்கள் வாழ்க்கை துணை கூட ஏற்பட்டாலும் அது சரியாகி விடுங்கிறதுனால கவலைப்பட தேவையில்லைங்க. அலுவலக பணிகளில் சில வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ள வேண்டிய கட்டாய சூழல் காரணமாக குடும்பத்தை விட்டு பிரிந்திருக்க வேண்டிய டெம்பரரியான சில சூழல்கள் ஏற்படலாம். குடும்பத்தில் நீங்கள் உங்கள் பொறுப்பை உணர்ந்து செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். குடும்ப உறுப்பினர்களுக்கு தேவைகள் என்னங்கிறதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அதற்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொள்ள நீங்கள் உட்கார்ந்து மற்றவர்களுடைய குறைகளில் சுகதுக்கங்களில் பங்கெடுத்துக் கொள்வது, பேசுவது நல்லது. இதன் மூலமாக மற்றவங்க பிரச்சனைகளை நீங்கள் ஷேர் பண்ணிக்கிறது மூலமாக குடும்ப வாழ்க்கையில உங்கள் மீது இருக்கக்கூடிய அக்கறை, உங்களுக்கு குடும்ப வாழ்க்கை மீது இருக்கக்கூடிய அக்கறை மற்றவங்களுக்கு புரியும். ஸோ அதை நீங்கள் செய்யலாம். இந்த வாரம் அது மூலமாக உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு நல்ல வாரமாக அமையும். உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் நீங்கள் சாமர்த்தியமாக ஹேண்டில் பண்ணி அதை சரி செய்திடுவீங்க. ஸோ அந்த மாதிரியான சாமர்த்தியமான ஒரு சிறப்பான சிந்தனைகள் உங்களுக்கு இந்த வாரம் அமையும் நண்பர்களே. எனவே மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் இப்போது நடப்பதற்கான வாய்ப்புகள் வலுவாக இருக்கிறது. குறிப்பாக திருமணம் சம்பந்தப்பட்ட முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளுங்கள் நண்பர்களே. பணம் காரணமாக உங்களுடன் சண்டையிட்டு விலகிச் சென்ற சில சொந்த பந்தங்கள் உங்களை புரிந்து கொண்டு மீண்டும் வந்து உங்களுடன் இணைந்து கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இப்பொழுது இருக்குங்க.
காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் உங்களுக்கு மூன்றாம் நபர் தலையீடுகள் மூலமாக உங்கள் காதல் உணர்வுகளில் மனம் குறைந்த காதலுடன் இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள் தீர்ந்தாலும் வேற பிரச்சனைகள் கிளம்பக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால மூன்றாம் நபர் தலையீட்டை நீங்கள் அனுமதிக்க வேண்டாம். உங்க காதல் வாழ்க்கையில நீங்களும் உங்களது மனம் குறைந்த காதலர் ஒன்றாக அமர்ந்து பேசி பிரச்சனைகளுக்கு சால்வ் பண்றதுக்கு, தீர்வு காண்றதுக்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்க நண்பர்களே. அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலைகள் கண்டிப்பாக ஏற்படுங்க. இந்த வாரம் பரிகாரங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெருமாள் வழிபாடு உங்களுக்கு மனநிறைவை ஏற்படுத்தி தருங்க. மனசுல நிம்மதி பெறுகிறதுக்கு, மகிழ்ச்சி பெறுவதற்கு குரு பகவான் வழிபாடு மேற்கொள்ளுங்கள். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மகாலட்சுமிக்கு நீங்கள் செந்தாமரை மலர் சூட்டி வழிபடுவதன் மூலமாக வாழ்க்கையில நல்ல ஒரு வசந்தம் வீட்டக்கூடிய ஒரு வாழ்க்கையை நீங்கள் கண்டிப்பாக அமைத்துக் கொள்ள முடியுங்க. மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் மிகச்சிறப்பான ஒரு வாரமாக அமைதுங்க. மாணவர்களுக்கு மனசுல சில குழப்பமான சூழ்நிலை இத்தனை நாளாக இருந்து வந்திருக்கலாம். ஆனால் இந்த வாரம் அந்த குழப்பங்கள் எல்லாம் நீங்கி கல்வி சம்பந்தமான நல்ல ஒரு மன தெளிவு உண்டாகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இருக்கிறது நண்பர்களே. எனவே கல்வியில் இருக்கக்கூடிய குழப்பங்களும் நீங்கக்கூடிய ஒரு அற்புதமான யோகம் இருக்கு. பெற்றோர்கள் அவங்களுடைய குழந்தைகளின் நலனுக்கு, அவர்களின் முன்னேற்றத்திற்கான நல்ல ஒரு புரிதலையும் நல்ல ஒரு முயற்சிகளையும் மேற்கொள்வாங்க. ஸோ அந்த மாதிரியான முயற்சிகள் காரணமாக குழந்தைகளுக்கு நன்மை உண்டு. எனவே அதன் மூலமாகவும் கல்விக்கு பயிலக்கூடிய மாணவர்களுக்கு அதிகமான நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாரமாக அமையுதுங்க. அனைத்து வகையிலும் சிறப்பான ஒரு வாரமாகவே இந்த வாரம் இருக்கிறது. ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க, அலட்சியம் வேண்டாம். மிகப்பெரிய உதவிகள், தகுந்த நேரத்தில் ஆலோசனைகள் மற்றும் பண வரவுகள் என சிறப்பாகவே இந்த வாரம் உங்களுக்கு அமைகிறது. எனவே அதன் மூலமாக உங்களது சகோதர சகோதரிகள் மூலமாக, நண்பர்கள் மூலமாக அதிகமான ஒரு சந்தோஷத்தை பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இப்பொழுது இருக்குங்க.
நன்றி நண்பர்களே, உங்கள் எல்லாருக்குமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. மிக முக்கியமாக உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ அவர்களும் அவர்களுடைய ராசி பலன்களை பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் உருவாகும் நண்பர்களே. ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு இணைந்திருங்கள். மேலும் கமெண்ட் செக்ஷன்ல உங்களுடைய மதிப்புக்குரிய கருத்துக்களை நீங்கள் தாராளமாக எங்ககிட்ட தெரிவிக்கலாம். மீண்டும் அடுத்த வார rasi palangal உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி தினசரி வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful week this week.